மருத்துவ சிகிச்சைக்கு அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் தாக்கல் செய்த மனுவுக்கு இடி பதிலளிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மனு குறித்த அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். செந்தில் பாலாஜி சகோதரர் தொடர்ந்த வழக்கில் அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். அசோக்குமார் தாக்கல் செய்த மனுவை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்திருந்த நிலையில் அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் தகவல்களை கேட்கலாம். கிருஷ்ணா, உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி அசோக் குமார் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. தற்போது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பை எதிர்த்து செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடானது தற்போது செய்யப்பட்டுள்ளது. இந்த மேல்முறையீடு மனுவானது நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது அசோக் குமார் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் பதினைந்து நாட்களுக்கு மட்டும் சிகிச்சைக்காக தனக்கு அனுமதி அளித்தால் போதுமானதாகவும் நீதிமன்றம் விதிக்கக்கூடிய அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்ள தான் தயாராக இருப்பதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், நீங்களே நினைத்தாலும் நீண்ட நாட்கள் இருக்க முடியாது என்றால் ட்ரம்ப் உங்களை வெளியேற்றி விடுவார் என்று நகைச்சுவையாக அப்போது குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரஜினீஷ் பத்தியால் இந்த மனு குறித்து பதிலளிக்க தனக்கு அவகாசம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஒருவேளை அமெரிக்கா செல்ல அனுமதி அளித்தால் தனது பாஸ்போர்ட்டை அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதரகத்தில் தாக்கல் செய்ய நேரிடும் என்று நீதிபதிகள் தெரிவித்தார்கள். இதனையடுத்து பயண திட்டம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் தாக்கல் செய்ய அசோக்குமார் தரப்பிற்கும் மேலும் இந்த மனு குறித்து பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.